நான் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சலி நம்ம மறைந்த மிக மிக பெரிய ஒரு ஒரு நடிகர் ஒரு அதைவிட மிக பெரிய ஒரு மனிதன் அவர் தான் நம்ம விஜயகாந்த் அவருக்கு ஒரு அஞ்சலி ஒரு ஒரு டூ மினிட்ஸ் பெருசா என்னால அதுக்கு மேல எதுவும் என்னால என்னுடைய ஒரு இதுலால என்னால எதுவும் பேச முடியாது அந்த அளவுக்கு ஒரு ஹி வாஸ் அ கிரேட் மேன் ஆஹ் எனக்கு பர்சனலா ஓரளவுக்கு நான் சின்ன பையனா இருக்கும்போது என்னுடைய வீட்டு பக்கத்துல இருந்தவர் தான் நான் நம்மளுடைய புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் அவர் அப்போ பெருசா திரைப்படத்துல வரல நான் சின்னப்பேன் அவர் வந்து என்னுடைய என்னுடைய சொந்தம் ஒருத்தருக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் அவர் அவங்க அங்கே தான் வர அவரை பார்ப்பேன் என்ன தம்பி எப்படி இருக்க எப்படி இருக்க மதுரை வெள்ளைக்காரா அப்படின்னு சொல்லுவாரு சின்ன வயசுல கொஞ்சம் அவர் ரொம்ப ஃபேராக இருப்பேன் அதனால அதை பார்த்துட்டு மதுரை வெள்ளக்காரான்னு சொல்லுவாரு ஒரு மாதிரி கிண்டலாக ஜாலியாக இருப்பார் எப்ப ஏதாவது அப்படி அப்படியே தலையில தடை விட்டுட்டு போவார் அப்புறம் நான் மொதல் படம் பண்ணும்போது கண்மணி உனக்கான ஒரு படம் பண்ணேன் பண்ணும்போது நான் அவரை பார்த்து அப்போ அவர் தான் தலைவர் நான் வந்து அவரை போய் பார்த்து வீட்டில் அப்படி போய் வெளியே போய் அப்படி நின்றுருந்தேன் இருந்தேன் அவரை பார்த்தாரு பார்த்து வாங்க தம்பி உள்ள அப்படின்னு அவரே கூப்பிட்டார் நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க கூப்பிட்டாரு கூப்பிட்டு சொன்னார் சொன்னாரு நான் சொன்னேன் சரி என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டேன் அவரு அப்படியா அப்படின்னு எப்படி யோசிச்சார் இப்போ நான் வந்து நான் சொன்னேன் நான் ஷீஹான் ஹுசைனியோட தம்பி ஓ நம்ம மதுரகாரம் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் படம் பண்றீங்கப்பா வெரி குட் அப்படின்னு சொன்னாரு நீங்க தான் அடிதழிவு ஆக்ஷன் சின்ன வயசுல இருந்தே பண்ணிட்டே இருப்பீங்களே அந்த மாதிரி நல்ல ஆக்ஷன் பண்ணுப்பா படத்துல அப்படின்னாரு நான் சொன்னேன் உங்களுடைய இன்ஸ்பிரேஷன்ல தான் சார் நான் ஆக்ஷன் எல்லாம் பண்ற படத்துல இல்ல இந்த படத்துல நல்லா பண்ணிருக்கேன் சார் ஆக்ஷன் நீங்க தயவுசெய்து படத்தை வந்து பாருங்க அப்படின்னா அவர் சொன்னாரு எங்கேயோ ஒரு இதுக்கு போறேன் நான் வந்து கண்டிப்பா உன் படத்தை நான் கண்டிப்பாக பார்ப்பேன் அப்படின்னு சொன்னாரு பார்த்துட்டு என்னைய தேடி கண்டுபிடிச்சி என் போன் நம்பர் கூட அவர்கிட்ட இல்லை அப்புறம் மௌனம் ரவி அவர்கள்ட்ட கேட்டு என்னோட போன் நம்பர் வாங்கி எனக்கு கூப்பிட்டு தம்பி பிரமாதமாக ஆக்ஷன் பண்றப்பா ஆக்ஷன் படமா பண்ணு அப்படின்னு சொன்னாரு அதெல்லாம் அந்த காலம் அதை யோசிக்கும் போது ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்கு அவருடைய ஃபேமிலிக்கு என்னுடைய என்னுடைய இரங்கல்கள் அவங்களுடைய வருத்தத்துல நான் ரொம்ப உண்மையிலே எனக்கு வந்து மனசளவுல எனக்கு ரொம்ப அதை கேட்டவுன்னு நான் வெளிநாட்டுல இருந்தேன் எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அதனால அதைத்தான் நான் முக்கியமா அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் மற்ற விஷயங்களுக்கு போறேன் ஸோ இப்போ படத்தை பத்தி கொஞ்சோண்டு சில விஷயங்கள் சொல்றேன் நான் வந்து வெளிநாட்டுல படிச்சு வளர்ந்து நான் நிறைய அமெரிக்கன் ஸ்கூல்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன் பட் நான் படிப்புல எப்போவுமே கொஞ்சம் நல்லா இருக்கும் நல்லா படிப்பேன் நல்ல படிப்பை வந்து எஜுகேஷனை ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவன் ஆனால் எனக்கு எப்போவுமே ஒரு ஆசை நம்ம உடம்ப கரெக்டாக வச்சுக்கணும் அது மாதிரி சின்ன வயசுல இருந்தே நான் நான் என் பிரதர் எல்லாருமே வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் அதில் இங்கே தமிழ்நாட்டிலே முத மொதல் வந்து அதை பெருசாக உள்ள கொண்டவங்க நாங்கள் தான் நாங்கள் தான் அந்த மார்ஷல் ஆர்ட்ஸை உள்ள வந்தோம் அதாவது இஷின்ரியோ கராட்டே இன்டர்நேஷனல் கராட்டே அப்புறம் வெளிய நாடுகளில் போய் ட்ரெயின் பண்ணிட்டு அங்கே போய் காம்படிஷன் பண்றது நான் வந்து இந்த வாழ் இந்த டோன்ஃபா இந்த மாதிரி சில வெப்பன்ஸ்லையும் நான் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் சின்ன வயசுல இருந்து அது பண்ணதுங்க அதனால இந்த மாதிரி சும்மா சுத்துறது வந்து யாராச்சும் ஏதாச்சும் வாழை எடுத்துட்டு இவர் சொல்றாரு உண்மையான வாழ் அப்படின்னு அதை எடுத்து தயவு செய்து ட்ரை பண்ணாதீங்க இட்ஸ் நாட் கரெக்ட் டக்கு டக்குன்னு நீங்கள் ஏன் வெட்டினா இட் வில் பி டேஞ்சரஸ் அது பண்ணாதீங்க அது பண்ண ட்ரையும் பண்ணக்கூடாது ஸோ அது சொல்லிட்டு இப்போ இந்த படத்தோட சில விஷயங்கள் சார் நான் முதல்ல என்னன்னா த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் நான் என்ன எப்பவுமே நினைப்பேன்னா நான் நிறைய படங்களை பார்ப்பேன் நான் நடிப்பேன் ஆனால் எனக்கு ஒன்னே ஒன்னு பட்டுட்டே இருந்தது ஏன் கதையில வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க கதையை டக்கு டக்குன்னு ஒரு ஒரு அஞ்சு நாள்ல பத்து நாள்ல ஒரு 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 ஓகே ஒரு வருஷம் கூட வச்சுக்கோங்களேன் டக்குன்னு கதையை முடிச்சுட்டு கதைக்கு இது பண்ணாம பிரம்மாண்டம் அது இது எல்லாமே பண்ண ஆனா கடைசியா நிக்கிற ஒரே ஒரு விஷயம் செலவு கம்மியா ஆகிற பட் கடைசியில நிக்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து கதை அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆழமாக நான் எப்பவுமே நான் நிறைய படிப்பேன் அதனால் நான் யோசிப்பேன் என்ன கதைக்கு மட்டும் வேல்யூவே கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுவேன் அது யாரையுமே பர்டிகுலராக நான் சொல்ல ஸோ நான் பண்ண ஒரு விஷயம் கதையத்தான் நான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தேன் நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வென் யூ வாட்ச் த மூவி உங்களுக்கு ஒன்றே ஒன்று படம் கதை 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 திரைக்கதை தான் ஹவு ஒரு நாட்டு போட்டு நாட்டை நாட்டு போட்டு நாட்டை அதாவது வெளிநாட்டு பட இலாக்காவோட அமெரிக்கன்ஸ் சில போலிஷ் எல்லாரையும் உட்கார வச்சு நான் இந்த ஒரு நாட் சொன்னேன் சொன்னாங்க வா இட்ஸ் வெரி நைஸ் நல்லா இருக்கு வித்தியாசமா இருக்குன்னாங்க அப்புறம் நான் திரைக்கதை நானே எழுதினேன் எழுதி அவங்ககிட்ட காமிக்கும்போது நான் சொன்ன ஒவ்வொரு சீனையும் இந்த சீனை தூக்குங்களேன் அப்படின்றாங்க இது எதுக்குங்க தூக்கணும் அது தூக்கணுங்களேன் அப்படின்றாங்க தூக்கணும்னு பார்த்தா அந்த கதை அப்படியே தான் இருக்கு ஒன்னும் மாறல சொன்னாங்க பாருங்க இப்போ எதுக்கு இந்த சீனை வைக்கிறீங்க அவ்வளவு ஸ்மார்ட்டா யோசிக்கிறாங்க அவங்க இந்த சீனை எடுங்கல இதுவும் ஒன்னும் ஆகாது படத்துக்குன்றாங்க அந்த சீன் எடுக்கிறது அப்புறம் அவங்க லேச சில மாற்றங்கள் சொல்லுவாங்க அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது உண்மையிலே நான் நினைச்சேன் நான் பெரிய அறிவாளி நான் எழுதுனது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சேன் ஆனா அவங்க சொல்லும்போது அவங்க ஒவ்வொன்னா எடுத்து இத குப்பையில போடுங்க இதை குப்பையில போடுங்க நமக்கே ஒரு மாதிரி என்னடா இது இவர் இப்படி சொல்றாங்க நம்ம ஆனா அதுக்கு அப்புறம் வர்றதுதான் உண்மையான கதைங்க அதாவது பத்து பேர் நினைச்சு இது எதுக்கு நீங்க வைக்கிறீங்க அதாவது தேவை இல்லாத சீனை வைக்கவே கூடாது படத்துல கோ வித் அதாவது எதை நீங்க பிடிக்கிறீங்களோ அதை பிடிச்சிட்டே போயிருங்க அப்படின்னு சொன்னாங்க சும்மா இங்க போட்டு இது கமர்ஷியல் இல்ல சார் இது கொஞ்சம் கமர்ஷியல் அதெல்லாம் பண்ணாதீங்க சார் கதையோட வரட்டும் அப்படின்னு சொல்றாங்க சோ அந்த ஒரு மேட்டரை நான் ஃபாலோ பண்ண எனக்கு கிடைச்ச நான் இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஆஃப் அப்படியே கொஞ்சம் காமிக்கும்போது வித்தவுட் வித்வுட் இன்னும் இதெல்லாம் ஆகல ஃபுல்லா முடியல சில அப்படியே சீன்ஸ் எல்லாம் காமிக்கும் ஒருத்தரை நான் நார்மலான ஒருத்தரை உட்கார வச்சு பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச நான் என் படத்தை பத்தி அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன் சொல்ல மாட்டேன் பட் எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு பெரிய காம்ப்ளிமெண்ட் நான் எது நினைக்கிறேன் தெரியுமா சார் அவங்க வந்து ஆஹா உங்க படம் நல்லா இருக்கு ஓஹோ உங்க படம் அப்படிலாம் சொல்றது நான் விரும்பவே மாட்டேன் ஆனா என்ன சார் அது முடிஞ்சிருச்சா சார் ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க என்ன முடிஞ்சிருச்சா ரொம்ப ஃபாஸ்ட் படம் ரொம்ப ஷார்ட்டா சார் இல்லைங்க படம் ரெண்டு டூ ஹவர்ஸ் டென் மினிட்ஸ் இன்னும் சில சீன்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியது டூ அவர்ஸ் இருக்கு இல்லை டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருந்தது அப்படின்னா அதுதான் எனக்கு காம்ப்ளிமெண்ட் இப்போ அந்த கதையில இருக்கிற மூணு விஷயங்கள் சார் டக்குன்னு சொல்லி முடிச்சிடறேன் ரொம்ப டைம் எடுக்க விரும்பல மொதல் இது லவ் லவ் வந்து கொஞ்சம் இருக்கணும் படத்தில் இல்லைன்னா அதுல வந்து ஒரு ஒரு இது இருக்காது அதுக்கு நான் ஒரே ஒரு வாசகம் சொல்லிடுறேன் இதுல நீங்க கேட்டிருப்பீங்க நான் உன்னை காதலிக்கிறேன் உன் குழந்தையை வயிற்றில் சுமைக்கிறேன் ஆனால் உன்னோட கல்யாணம் பண்ணி உன்னோட வாழ மாட்டேன் ஏன்னா அதை நீங்கள் யூ ஹாவ் டு சி வாட்ச் இட் இன் த மூவி ஒரு வித்தியாசமான சில ட்விஸ்ட்டு வச்சுருப்பேன் காதல்லையும் இன்னொன்று வந்து ரெண்டாவது வந்து அரசியல் சார் அதை நான் கொஞ்சம் சட்டாயருக்கல அரசியல் நிறைய இருக்கு படத்தில் ஆனால் யாரையுமே டைரக்டா நான் தாக்க விரும்பலை நான் தாக்கவும் இல்லை எனக்கு அந்த தாக்கவும் பிடிக்காது அது அந்த நான் போல ஆனா சட்டாயர் சிஸ்டத்தை சட்டாயர் பண்ணியிருப்பேன் அதாவது பிச்சையில மூணு ரகம் முத வந்து பேண்ட் சட்டையை கிழிச்சிட்டு ரோடு ரோடா சுத்தி எடுக்கிற பிச்சை பிச்சைக்காரங்களே நான் மதிக்கிறேன் அது நீங்கள் தயவுசெய்து மைண்டில் ஏற்றிடுங்க பேண்ட் சட்டையை போட்டு கிழிச்சிட்டு ரோட்டில் எடுக்கிற பிக்சர் ரெண்டாவது நம்ம தர்கா கோயில் சர்ச்சுன்னு சொல்லி அதை பேஸ் பண்ணி எடுக்கிற கையேந்தி திருவோடி ஏந்தி எடுக்கிறது அதில் கொஞ்சம் ஓரளவு வசூலாகும் ஆனால் இந்த மூணாவது பிக்சருக்கு ரொம்ப சூப்பர் பிக்சர் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அம்மா தாயன்னு சொல்றது அதுக்கப்புறம் அவங்க நினைச்சதெல்லாம் பண்றது இது வந்து இதை மாதிரி நான் யூஸ் இருப்பேன் படத்துல இன்னொன்னு வந்து அதுக்கு மேல ஒரு ஒரு அசிங்கமான ஒரு பிச்சை என்னன்னா பிச்சைக்காரன்ட்டே பிச்சை வாங்குறது அது என்னன்னா ஓட்டு கேட்க வர பிச்சைக்காரன்ட்ட அவன்கிட்டயே காசு வாங்குறது இது அதோட இது இதெல்லாம் வந்து ஜனநாயகத்தை ரொம்ப கெடுக்குது அப்படின்றத நான் ரொம்ப கேர்ஃபுல்லா சொல்லிருக்கேன் இன்னொன்று என்ன சொல்லிருக்கேன்னா இங்க பாருங்க இன்னும் இன்னொரு விஷயம் நான் ரொம்ப யோசிச்சு சொல்லிருக்கிறது என்னன்னா சும்மா வந்து ஆளு கால ஒண்ணு தலைவர்னு சொல்லி வந்து பேசுறது மோனோலாக் அடிச்சுக்கிட்டே போறது நாங்க இது பண்ணுவோம் அது பண்ணுவோம் நீங்க எல்லாம் எனக்கு ஓட்டு போடுங்க நாங்க உங்களுக்கு ஓட்டு போடணும்னா நாங்க உங்ககிட்ட கேள்வி கேட்கணும் நீங்க எனக்கு பதில் சொல்லணும் அதே மாதிரி பத்திரிகை நண்பர்கள் நீங்க வந்து கேள்வி கேட்டா அவங்க ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லணுங்க வாட் இஸ் யோர் குவாலிபிகேஷன் நீங்க என்னை ஆள போறீங்க உங்களுடைய எங்களுக்கு தெரியணும் அதை நான் கொஞ்சம் பேஸ் பண்ணிருப்பேங்க நீங்க எல்லாம் பேசிட்டு போகாதீங்க எங்ககிட்டையும் கேளுங்க இங்க வந்து சில பத்திரிகை நண்பர்கள் கேப்பாங்க கேள்வி அருமையான கேள்வியா இருக்குன்னா நான் வெளிநாட்டுல உட்காந்து அப்படி பாப்பேன் என்னடா ஒரு கேள்வி கேட்பாங்க பக்க ஆஹா இப்ப இவர் இவ இப்ப நம்ம தலைவர் பதில் சொல்ல போறாருன்னு நான் நினைப்பேன் ஆனா உடனே கோவப்படுவாங்க ஒரு நல்ல கேள்வி பத்திரிகையாளர் கேட்டாங்கன்னா அது எந்த பத்திரிக்கப்பா நீ எங்க இருந்து வர்ற நீ யாரி நீ உன் வீடு அங்க இருக்கு உன் பேரன்னா எந்த பத்திரிக்கை இது வந்து எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கும் இது பாக்கும்போது யூ யூ ஹாவ் ஆன்சர் நீ பதில் சொல்லணும் நீ தலைவன்னா நீ பதில் சொல்லணும் நீ யாரு பத்திரிக்கை நீ எந்த பத்திரிக்கை அந்த பத்திரிகை இந்த இதெல்லாம் கேள்வி கேட்காம நீங்க பதில் சொல்லுங்க நான் வந்து அதை அதை கரெக்டா எடுத்து சில விஷயங்களை நறுக்குன்னு சொல்லியிருப்பேன் பெருசா இதே வளவலன்னு சொல்லாம பட் எனக்கு என்னுடைய மனசுல இருக்கிற கோபத்தையும் ஆதங்கத்தையும் நான் வந்து அதுல படத்துல வச்சிருக்கேன் அதனால அரசியல்ல கூட ஒரு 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 மாதிரி ஒரு சட்டலா சொல்லியிருப்பேன் இன்னொன்னு வந்து அரசியல் ஜெயிக்கிறதுக்காக எந்த லெவலுக்கும் போவாங்க இது வந்து என்ன வேணா பண்ணுவாங்க இத வந்து இவங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு ராஜதந்திரம் போட்டு இதுல இருக்கிற வில்லன் அரசியலை வந்து இதை வந்து சும்மா ஒரு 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 லூஸ் நிட்டா இல்லாம மிக பெரிய ஒரு தந்திரம் போடுவார் அதாவது அவர் தோத்துருவாருன்னு தெரிஞ்சு பட் அவன் வந்து அதுல வந்து ஒரு தந்திரமா ஒரு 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 மேட்ரை பண்ணுவான் தோக்க கூடாது சர்வேல சொல்லிருவாங்க இத்தனை ஓட்டல நீங்க தோக்குறீங்க சார் கண்டிப்பா தோக்குறீங்கன்றாங்க ஆனா நான் ஜெயிச்சே ஆகணும் அதுக்கு என்ன பண்றதுன்றதுக்கு ஒரு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவான் அதுதான் இந்த படத்துடைய கரு சார் அந்த டெக்னிக்கை உடைச்சு அந்த டெக்னிக்கை உடைக்க போறதுதான் இந்த படத்தோட ஹீரோவுடைய வெலை அதுவும் தந்திரமா தான் எல்லாரையும் பிடிச்சி அடிச்சு நாலு பேர் ஒரு குத்து குத்துனா பத்து பேர் பறக்கிறது இப்படி எல்லாம் பண்ணியெல்லாம் ஜெயிக்க மாட்டாரு ஹீரோ இதில் ஹீ வில் யூஸ் த ப்ரைன் பயங்கரமான ஆக்ஷன் இருக்கும் ஆனா கொஞ்சம் ப்ரைன் யூஸ் பண்ற ஆக்ஷன் இருக்கும் அதாவது நம்ம வந்து ஒரு காரியத்தை இப்ப நீங்க லகான்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க அதுல இவருக்கு இந்த திறமை இருக்கு அவருக்கு அந்த திறமை இருக்கு இவருக்கு இந்த திறமை அதையெல்லாம் கூட்டி யூ பிரிங் ஆல் டுகெதர் அப்ப அந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எதிரிய நீங்க வந்து மீட் பண்ண முடியும் அதனால கொஞ்சம் கொஞ்சம் பிரெயின யூஸ் பண்ணி பண்ண படம் அது நானே எல்லாமே பண்ணிட்டு இருக்க மாட்டேன் என்னோட ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு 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 யுத்தத்தையே ஆரம்பிப்பாங்க அவனுக்கு அகென்ஸ்டா அதனால் இந்த படத்தை வந்து ஐ திங்க் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ப்ரெயினை யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன் சும்மா பிரம்மாண்டம் ஆனால் பிரம்மாண்டத்தையும் இது பண்ணியிருக்கேன் என்னன்னா ஒரு காரியம் பண்ணும்போது எனக்கு ஸ்க்ரீன்க்குள்ளே இது வரணும் இதில் நான் வந்து நடிகர்களை நம்பல என் நான் என்னையை கூட நடிகனா நான் நம்பவே இல்லை நான் வந்து இந்த படத்துல வந்து கதையை மட்டும்தான் நம்பினேன் ப்ளஸ் என்னோட டெக்னீஷியன்ஸை நம்பினேன் அது ஒன்று தான் சும்மா நடிகர் வந்து ரொம்ப திறமையான நடிகர்கள் இங்க இருக்காங்க அவங்க அவங்க ஒர்த்து தான் அவங்க அவங்க வாங்குற சம்பளம் அவங்களுக்கு ஒர்த்து தான் நீங்க கொடுத்து தான் அவங்க வாங்குறாங்க அவங்களாம் வாங்கிட்டு ஓடல ஆனா நூறு கோடி படத்தோட இது பார்த்தா எண்பது கோடி நடிகர் வாங்கிடுவாரு அப்புறம் இன்னொரு பத்து கோடி அதில் கொஞ்சம் ஃபேமஸாக ஏதாச்சும் பேர் இருக்கிறவங்க வாங்கிடுவாங்க அப்புறம் இன்னொரு அஞ்சு கோடி இன்னும் வாங்குவாங்க கடைசியில் ஸ்கிரீன் வர்றது என்னன்னா அது ஒரு அஞ்சு கோடி மூணு கோடி தான் ஸ்கிரீனுக்குள்ள தெரியும் ஸோ அந்த அந்த அளவுக்கு பார்க்கும்போது நான் ஸ்கிரீன்ல எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணல நீங்க அதாவது நான் செலவு பண்ண ஒவ்வொரு அமௌண்ட்டுமே நான் அந்த ஸ்கிரீனுக்குள்ள செலவு பண்ணியிருக்கேன் ஆனா எதுலையுமே நான் காம்ப்ரமைஸ் பண்ணல நான் இதை வந்து சின்ன படம்னு ஒத்துக்கவே மாட்டேன் ஏன்னா ஆன் ஸ்கிரீன் ஹெவியா ஐ ஹவ் ஸ்பெண்ட் என்ன நடிகர்கள் வாங்கிட்டு ஓடல அவ்வளவுதான் அதனால ஆக்ஷன் இந்த படத்துல அரசியல் இது த்ரில்லர் ஸ்டோரி அண்ட் லாஸ்ட் பாயிண்ட் ஆக்ஷன் ஆக்ஷன் வந்து சார் அது வந்து எனக்கு அது வந்து சின்ன வயசுல இருந்து அது நீங்க பேனா பிடிக்கிற மாதிரி அது ஆயிடுச்சு நான் ஸ்டார்ட் பண்ணது ஒரு ஒரு பத்து வயசுல கராட்டை இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம் அதே வேலையா இருப்போம் காலையில இருந்துடுச்சுன்னா ஓடுறது கிக் அடிக்கிறது அது பண்றது இது பண்றதுன்னு ஒரே தான் வேலையா இருப்போம் சோ அந்த ஆக்ஷன் தயவு செய்து ஒன்னு ஒன்னே ஒன்னு உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணவே மாட்டேன் கண்டிப்பா அது ரொம்ப பிரமாதமாவே இருக்கும் இன்னொன்னு என்னன்னா நான் என்னுடைய ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ்ட்டு சொல்லிட்டேன் அவங்க ரொம்ப திறமையானவங்க ஒண்ணுமே தெரியாதவங்களையும் பெரிய ஆக்ஷன் ஹீரோ மாதிரி காமிக்கிறது அவங்க ரொம்ப திறமையானவங்க ஆனா நான் ஒன்னே ஒன்னு சொல்லிட்டேன் தயவு செய்து என்னோட படத்துல ஒரு அடி அடிச்சா அவன் உண்மையிலே எப்படி விழுவானா அதை மட்டும் காமிங்க சார் உங்ககிட்ட நிறைய திறமை இருக்கு அங்க பறக்கிறது வானத்துல பறக்கிறது கீழே பறக்கிறது இவர் பறந்துகிட்டே போறது ஒரு அஞ்சு நிமிஷம் சார் அதெல்லாம் பண்ணுங்க பாப்பாங்க ஆனா மக்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மெயினா தமிழ்நாட்டில் சொல்றேன் ரொம்ப ஸ்மார்ட் ஆயிட்டாங்க முந்தி மாதிரிலாம் கிடையாது அட வேற என்னடா பண்றதுன்னு இதெல்லாம் இந்த பறக்கிறது போறதெல்லாம் பார்ப்பாங்க ஆனா தயவு செய்து இந்த படத்துல நீங்க பாருங்க ஒரு வித்தியாசமா உண்மையிலேயே அப்படின்னா ஓ இது வந்து ரியலி இது நடக்கிற மாதிரி ஒரு ஃபீலை நான் கொண்டர ட்ரை பண்ணியிருக்கேன் நான் ரொம்ப பெருமையா பேச விரும்பல அதை பத்தி அதே மாதிரி நான் வந்து கதைய கதையாக்கா அது இது எல்லாத்தையுமே ரொம்ப என்னால முடிஞ்ச அளவுக்கு ஐ ஹவ் ட்ரைட் மை பெஸ்ட் ஆனால் நானே என்னோட படம் அப்படி பண்ணிட்டேன் வித்தியாசமாக பண்ணிட்டேன் பெருசாக கிழிச்சிட்டேன் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் ஆனா உங்களை வந்து நான் வந்து டிஸப்பாயிண்ட் பண்ண மாட்டேன் நீங்க படத்தை பார்த்தீங்கன்னா படம் ஓரளவுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க அந்த ஆளு அப்படின்னு நீங்க சொல்லாம இருக்க மாட்டீங்க அது மட்டும் உங்களுக்கு நான் கேரண்டி பண்றேன் நான் பெருசாக இது பண்ணிட்டேன் அது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறத விட நீங்க பார்த்து அதை பாராட்டுங்க நீங்க பார்த்து அதுக்கு அதோடைய வேல்யூவை நீங்க கொடுங்க நானாக சொல்றத விட ஐ திங்க் இட் இஸ் பெட்டர் தட் யூ அண்டர்ஸ்டாண்ட் வாட் ஐ ஹவ் ட்ரைட் ஆனால் முயற்சி கண்டிப்பா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கேன் ஸோ உங்களை மாதிரி என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் நீங்கெல்லாம் தான் என்னை வந்து வாழ்த்தி இப்போ சிலரு ஏற்கனவே ரொம்ப பிரமாதமா வந்துட்டாங்க எங்களை மாதிரி ஆளுங்களை நாங்க கஷ்டப்பட்டு பண்றத கொஞ்சம் நீங்க உங்கனால எங்களுடைய நான் உண்மையிலே நல்லா பண்ணிருந்தேன்னா நீங்க அதை தயவு செய்து கொஞ்சம் வெளிய கொண்டு போய் அதை காமிங்க அதை சொல்லிட்டு நீங்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ வெரி மச் உங்களுக்கு எல்லாம் வாழ்த்துக்கள் தேங்க்யூ வெரி மச் you yeah. yeah. yeah.